நண்பர்களே, ஜாக்கிரதை! அத்தகைய கற்றாழை செடியைக் கொண்ட வீடு அகால மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். கற்றாழை செடி எவ்வளவு அழகாகத் தோன்றினாலும், பூஜ்ய குருஜி சொல்வது போல், அது ஆற்றல் மட்டத்தில் சமமாக அழிவுகரமானதாக கருதப்படுகிறது. இயற்கையில் உள்ள ஒவ்வொரு தாவரமும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. சில தாவரங்கள் வீட்டை அழகுபடுத்துகின்றன, மற்றவை அதன் ஆற்றலை உறிஞ்சுகின்றன. கற்றாழை செடி செல்வம், ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை குறைக்கும் ஒரு தாவரமாகும். எனவே கற்றாழை செடியை பற்றிய இன்றைய மர்மமான அறிவை தொடங்குவோம். பலர் அதை தங்கள் முற்றங்கள் அல்லது பால்கனிகளில் நடுகிறார்கள், ஏனெனில் அதன் பசுமையான பச்சை இலைகள் மற்றும் வண்ணமயமான பூக்கள் தங்கள் வீடுகளுக்கு அழகை சேர்க்கின்றன. ஆனால் இந்த செடி உங்கள் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? கடவுள் இயற்கையில் படைத்திருப்பது அழகு மட்டுமல்ல, ஆற்றலும் கூட என்று பூஜ்ய குருஜி கூறுகிறார். ஒவ்வொரு தாவரமும் அதனுடன் ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகளைக் கொண்டுள்ளது. சில நேர்மறை, சில எதிர்மறை. மேலும் பலர் வின்கா அல்லது பெருவிங்கில் என்றும் அழைக்கும் கற்றாழை செடி கற்றாழை செடி என்றும் அழைக்கப்படுகிறது. அதன் அதிர்வுகள் சனி மற்றும் ராகு கிரகங்களுடன் தொடர்புடையவை. இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு வீட்டில் சுறுசுறுப்பாக இருக்கும்போது அவை திடீர் நோய், விபத்துக்கள், வணிக இழப்புகள் மற்றும் சில சமயங்களில் அகால மரணம் உள்ளிட்ட அபசகுனமான விளைவுகளை தருகின்றன. இப்போது கேள்வி எழுகிறது, ஒரு செடி உண்மையிலேயே அத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துமா? பதிலாம், நாம் ஒரு செடியை வாஸ்து மையத்தில் அல்லது நமது வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைக்கும்போது அது நேரடியாக நமது வீட்டின் ஆற்றல் ஓட்டத்துடன் இணைகிறது. தாவரத்தின் அதிர்வுகள் எதிர்மறையாக இருந்தால் அவை படிப்படியாக முழு வீட்டின் ஆற்றலையும் உறிஞ்சிவிடும். பேய்கள், ஆவிகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் அபசகுன மரங்கள் அல்லது தாவரங்கள் இருக்கும் இடங்களுக்கு உடனடியாக ஈர்க்கப்படுகின்றன என்று குருக்கள் கூறுகிறார்கள். கற்றாழை செடி இரவில் எதிர்மறை சக்தியை உறிஞ்சி காலையில் அந்த ஆற்றல் வளிமண்டலத்தில் சிதறுகிறது. இதனால் குடியிருப்பாளர்கள் அடிக்கடி நோய்கள், மன அழுத்தம் மற்றும் தேவையற்ற மோதல்களுக்கு ஆளாகின்றனர். சில நேரங்களில் வீட்டில் விவரிக்க முடியாத சண்டைகள் வெடிக்கும். நிதி கட்டுப்பாடுகள் எழுகின்றன. மேலும் வீட்டின் அமைதியும் மகிழ்ச்சியும் படிப்படியாக குறைகின்றன. நாங்கள் தொடர்வதற்கு முன், பக்தர்களே, நீங்களும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை பெற விரும்பினால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் சொந்த சேனலான தி பிரேமானந்த் கியானுக்கு குழு சேரவும், கருத்து பிரிவில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதவும். மேலும் உங்கள் ராசியின் அடையாளத்தை கருத்து பிரிவில் எழுத மறக்காதீர்கள். ஏனெனில் நாங்கள் உங்கள் ராசியின் அடிப்படையில் ஜோசியம் சொல்வதையும் வழங்குகிறோம். மேலும் உங்கள் விதியில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையையும் உடனடியாக தணிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே தயவு செய்து உங்கள் ராசியை கருத்து பிரிவில் எழுதுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கற்றாழை செடி இருந்தால் அது ஒருபோதும் வாடாத ஒரு பசுமையான, பூக்கும் செடி. அதன் பின்னர் உங்கள் வாழ்க்கையில் விசித்திரமான ஒன்று கிளறி வருகிறது. திடீரென்று கடுமையான தலைவலியை கற்பனை செய்து பாருங்கள். விவரிக்க முடியாத எரிச்சல், ஏதோ கண்ணுக்குத் தெரியாத பதற்றத்தால் மூழ்கடிக்கப்பட்டது போல. வீட்டிலுள்ள சிறு குழந்தைகள் அல்லது வயதான பெற்றோர்கள் வெளிப்படையான காரணமின்றி சோர்வடையத் தொடங்குகிறார்கள். மேலும் அவர்களின் உடல் நலம் மோசமடையத் தொடங்குகிறது. கடைசி நேரத்தில் முடிக்க தயாராக இருப்பதாகத் தோன்றும் பணிகள் குழப்பமடைகின்றன. இரவின் அமைதியில் அமானுஷ்ய ஒலிகள் எதிரொலிக்கின்றன அல்லது அமைதியின்மை உணர்வு தூக்கத்தை தவிர்க்கிறது. இந்த அறிகுறிகள் அனைத்தும் இந்த கற்றாழை செடி உங்கள் வீட்டின் அமைதியை அமைதியாக கெடுத்து வருவதை அமைதியாக வெளிப்படுத்துகின்றன. அது உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் மூடாத அழிவின் கதவை மெதுவாக திறக்கிறது. இப்போது உங்கள் மனம் நிறுத்து என்று சொல்லும். அது மிகவும் அபசகுனமாகவும் மிகவும் ஆபத்தானதாகவும் இருந்தால் மத தலங்களிலோ, கோயில்களின் புனிதச் சுவர்களிலோ அல்லது அமைதியான ஆசிரமத் தோட்டங்களிலோ ஏன் கற்றாழையின் தடயம் இல்லை? அந்த இடங்கள் ஏன் எப்போதும் அமைதியாலும் தெய்வீக சக்தியாலும் நிறைந்திருக்கின்றன? இந்த கேள்வி முற்றிலும் நியாயமானது. பதில் அந்த புனித தலங்களின் ஆன்மாவில் உள்ளது. மத தலங்கள் ஆற்றல் மையங்களாகவும் அங்கு எல்லாம் கடவுள்களை பிரியப்படுத்த தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. பக்திச் சுடரை ஏற்றும் தாவரங்கள் மட்டுமே அங்கு செழித்து வளர்கின்றன. புனித துளசி இலை, பெல்பத்ராவின் மர ஆப்பிள், நறுமணம், உயரமான வாழை மரம், நெல்லிக்காய், இந்திய நெல்லிக்காய், தேன் போன்ற பழம் அல்லது துர்வாவின் சூரியகாந்தி, எளிய பசுமை போன்றவை. கற்றாழை எப்போதும் இந்த புனித கதவுகளுக்கு வெளியே வைக்கப்படுகிறது. ஏனெனில் அதன் ஆற்றல் இன்பத்தின் அக்கினிச் சுடர் போல பக்தியின் பாதையிலிருந்து ஒருவரை வழிதவரச் செய்கிறது. அது ஒருவரை பற்றுதல் மற்றும் மாயையின் வலையில் சிக்க வைக்கிறது. இது ஒருவரை பொருள் இன்பங்களை நோக்கித் தள்ளுகிறது. அவரது உணர்ச்சிகரமான பிரசங்கங்களில் ஒன்றில் பார்வையாளர்களில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அவரது வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். பூஜ்ய குருஜி ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு, தங்கள் சாதாரண வீட்டை ஆசிரமமாக மாற்ற விரும்பும் எவரும் துளசியின் நிழலை அல்ல, துளசியின் நிழலை தங்கள் வீட்டு வாசலில் வைக்க வேண்டும் என்று கூறினார். புரிந்து கொள்ளும்போது இதயத்தை உலுக்கும் ரகசியம் இதுதான். கற்றாழை செழித்து வளரும் இடத்தில் அதன் பச்சை இலைகள் அசைந்து பூக்கள் பூக்கும். அங்கு பக்தியின் நீரோடை படிப்படியாக வறண்டுவிடும். நம்பிக்கையின் விளக்கு மங்குகிறது. அமைதியின் அலைகள் எங்கோ தொலைந்து போகின்றன. குடும்ப உறுப்பினர்கள் வெளியே சிரித்து பேசுவது போல் தோன்றினாலும் இதயம் உள்ளே சோகமாகிறது. கண்ணுக்குத் தெரியாத புயல் காற்றில் சுழல்வது போல அது நிலையற்றதாகிறது. சனியின் இருண்ட நிழல் அல்லது ராகுவின் குழப்பம் வாழ்க்கையில் பரவத் தொடங்கும் சூழ்நிலை இதுதான். எல்லாம் சிக்கியதாகத் தெரிகிறது. ஆம், சில நேரங்களில் மக்கள் ஆச்சரியத்துடன், மகாராஜ் ஜி, எங்கள் வீட்டில் பல வருடங்களாக கற்றாழை செடிகள் உள்ளன, அவை செழித்து வளர்கின்றன.
ஆனால் அவை எந்த எதிர்மறையான விளைவுகளையும் தரவில்லை. எங்களுக்கு எந்த பேரழிவும் ஏற்படவில்லை. அதன் ஆழத்தை புரிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் இருப்பிடத்தின் மந்திரத்தை சார்ந்துள்ளது. திசையின் மர்மமான சக்தி. ஆனால் இந்த செடி தற்செயலாக வடகிழக்கில் நடப்பட்டால், கடவுளின் கதிர்கள் முதலில் அடையும் இடத்தில் அதன் எதிர்மறை தாக்கம் 100 மடங்கு அதிகரிக்கிறது. மெதுவாக உடல் முழுவதும் பரவும் விஷம் போல. இருப்பினும் அது தோட்டத்தில் வெளியில் இருந்தால், வீட்டின் சுவர்களிலிருந்து வெகு தொலைவில் காற்றில் சுதந்திரமாக இருந்தால், அதன் விளைவு அவ்வளவு கடுமையாக இருக்காது. அது அதை லேசாக மட்டுமே தொடுகிறது. அதனால்தான் பூஜ்ய குருஜி ஞானத்தின் சாயலுடன் இயற்கையை நேசி, அதன் அனைத்து வடிவங்களையும் தழுவுங்கள். ஆனால் முட்களை விவேகத்தின் விளிம்பால் கருதுங்கள். கண்ணுக்கு மகிழ்ச்சியைத் தரும் கிருஷ்ணரின் புல்லாங்குழல் போல வசீகரிக்கும் அனைத்தும் மங்களகரமானதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது ஆன்மாவை வளர்க்கிறது. எனவே இந்த கற்றாழை உங்கள் வீட்டில் குடியேறியிருந்தால், முதல் சந்தர்ப்பத்தில் தாமதமின்றி அதை உங்கள் வீட்டிலிருந்து அகற்றவும். அதை தூக்கி எறியாதீர்கள், எரிக்காதீர்கள். ஆனால் மரியாதையுடன் அதை ஒரு பூங்காவின் மண்ணில், திறந்த வெளியில் அல்லது ஒரு நதியின் மடியில் நடவும். இதனால் அது அங்கு அதன் பசுமையை பரப்ப முடியும். உங்கள் முற்றத்திலோ, பால்கனி தண்டவாளத்திலோ அல்லது தொட்டியிலோ அதை மறைப்பது ஆன்மீக ரீதியாக பொருத்தமற்றது. அது வாசலில் தூங்கும் விஷப்பாம்பு போன்றது. ஒரு சிறிய ஆனால் நினைவில் கொள்ள வேண்டிய துளசி, ஷாமி அல்லது நெல்லிக்காய் செடியை நடவும். இந்த மூன்றும் கடவுள்களின் அன்பான நிழல்கள். வீட்டின் நீண்ட ஆயுளை நீடிக்கச் செய்கின்றன, வருமானத்தை நதி போல ஓடச் செய்கின்றன, மேலும் மகிழ்ச்சியை பரப்புகின்றன. இப்போது இந்த கற்றாழை உங்கள் வீட்டில் ஏற்கனவே வேரூன்றிவிட்டதா என்று கற்பனை செய்து பாருங்கள். எந்த துர்நாற்றமும் ஏற்படாதவாறு நீங்கள் அதை எவ்வாறு விடைபெற வேண்டும்? அது வெளியேறிய பிறகு நேர்மறை ஆற்றல் வீட்டிற்கு எவ்வாறு திரும்ப முடியும்? அந்த தெய்வீக ஒளியை எவ்வாறு மீண்டும் ஏற்ற முடியும்? இன்று இந்த மர்மத்தை ஒவ்வொன்றாக அவிழ்த்து இதயத்தை தொட்டு ஆன்மாவை எழுப்பும் நமது மரியாதைக்குரிய குருஜியின் சில போதனைகளை கேட்போம். முதல் படி, கற்றாழைக்கு மரியாதையுடன் விடைபெறுவது. இயற்கையில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் உயிருள்ள உணர்வுகளால் வாழ்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு இலையும் சுவாசிக்கிறது, ஒவ்வொரு வேர் துடிக்கிறது. எனவே அதை உடைத்து எறிவது அல்லது நெருப்பில் எறிவது பாவமாக கருதப்படுகிறது. மரியாதைக்குரிய குரு சொல்வது போல், உங்களுக்கு தீங்கு விளைவித்தவருக்கு அன்புடனும் மரியாதையுடனும் விடை பெறுங்கள். அப்போதுதான் அவர்களின் நிழல் மறைந்துவிடும், விளைவு முடிவடைகிறது. திங்கள் அல்லது சனிக்கிழமைகளில் சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு எழுந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் அவரது புல்லாங்குழலின் இசையை கேளுங்கள். பின்னர் மெதுவாக செடியை அணுகவும்.
கூப்பிய கைகளுடன் பணிவான குரலில் சொல்லுங்கள்: ஓ இயற்கை அன்னையே, நான் அறியாமல் தவறு செய்திருந்தால், நான் அறியாமையால் பாவம் செய்திருந்தால் தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் உங்களை உங்கள் அசல் மடியில் பூமி தாயின் வளமான மண்ணுக்கு திருப்பி அனுப்புகிறேன். இப்போது கவனமாகவும் மெதுவாகவும் செடியை அதன் வேர்கள் உட்பட அகற்றி ஆற்றங்கரை அல்லது பூங்கா போன்ற திறந்த வெளியில் மீண்டும் நடவும். அதை தூக்கி எறிவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதை எரிப்பது ஒரு பெரிய பாவம். இந்த சடங்கிற்குப் பிறகு வீட்டிற்கு திரும்பி பிரதான கதவை கங்கை நீரால் அபிஷேகம் செய்யுங்கள். அதை தண்ணீரில் தெளித்து தூபம் போட்டு பின்னர் வீட்டைச் சுற்றி வட்டமிடுங்கள். இது தானாகவே எதிர்மறை ஆற்றலை கரைக்கும். காற்று மந்திரத்தால் போல தூய்மையாகிறது. துளசி, ஷாமி அல்லது நெல்லிக்காயை வரவேற்பது மற்றொரு தீர்வாகும். துளசியின் நிழல் இருக்கும் இடத்தில் பாவத்தின் படிகள் கூட நிற்காது, அவை ஓடிவிடும் என்று மதிப்பிற்குரிய குருஜி கூறியுள்ளார். கற்றாழைக்கு விடை பெற்ற பிறகு அதே இடத்தில் அதே மண்ணில் ஒரு பழைய விருந்தினர் ஒரு புதிய நண்பரை அழைத்து வருவது போல ஒரு துளசி செடியை நடவும். இடம் பெரியதாக இருந்தால் ஷாமி அல்லது நெல்லிக்காயும் இடம் கொடுங்கள். இந்த செடிகள் வீனஸின் மென்மை, வியாழனின் ஞானம் மற்றும் சூரியனின் பிரகாசத்தை பலப்படுத்துகின்றன. இது வீட்டிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. நல்ல அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கின்றன. மேலும் செழிப்பு நதி ஓடத் தொடங்குகிறது. துளசி செடியின் அருகே விளக்கு ஏற்றும் பண்டைய பாரம்பரியம் மதம் சார்ந்தது மட்டுமல்ல, அறிவியல் அதிசயமும் கூட. இது காற்றில் உள்ள எதிர்மறை அயனிகளை அழித்து ஆற்றலை நிலைப்படுத்தி தெய்வீக ஒளியால் வீட்டை நிரப்புகிறது. மூன்றாவது தீர்வு மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தில் தஞ்சம் அடைவது. வீட்டில் நீண்ட காலமாக நிழல் அசையாமல் இருப்பது போன்ற அசுப நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தால் மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் காலையில் 108 முறை 21 நாட்களுக்கு ஜபியுங்கள். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வகம் வா பந்தனான் மிருத்யுக்ஷி யமாமிருதாத் என்று கூறும் மந்திரம் பூஜ்ய குருஜி கூறுகிறார். இந்த மந்திரம் மரண பயத்தை கூட வெல்லும். பக்தியுடன் ஜபித்தால் அது தன்னைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத கவசத்தை உருவாக்குகிறது. ஒரு பாதுகாப்புச் சுவர் எழுப்பப்படுகிறது. இது கற்றாழை போன்ற எதிர்மறை அலைகளை வேரோடு பிடுங்கி ஒருபோதும் திரும்பி வராது. நான்காவது தீர்வு, உப்பு மற்றும் கற்பூரத்தின் சக்தியை பிரார்த்தனை செய்யுங்கள். செடியை அகற்றிய பிறகும் வீட்டில் ஒரு கணம் நீடித்தால், காற்று கனமாக உணர்ந்தால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு கிண்ணத்தில் கல் உப்பை நிரப்பவும். அதில் கற்பூரத் துண்டுகளைச் சேர்த்து வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் தூபம் போல அதைச் சுற்றி நகர்த்தவும். உப்பு மற்றும் கற்பூரம் ஒரு பஞ்சை போல சுற்றுச்சூழலிலிருந்து எதிர்மறை சக்தியை உறிஞ்சுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் இது ஆற்றல் மறுசீரமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இது வீட்டை இலகுவாகவும் புத்துணர்ச்சியுடனும் உணர வைக்கிறது.
ஐந்தாவது தீர்வு, மனதை ஆழமாக சுத்திகரிக்கவும். ஒரு வீடு அதன் குடியிருப்பாளர்களின் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது மட்டுமே தூய்மையாக இருக்கும் என்று பூஜ்ய குருஜி அடிக்கடி வலியுறுத்துகிறார். கற்றாழையை அகற்றுவது ஒரு வெளிப்புற சுத்திகரிப்பு. ஆனால் உண்மையான அதிசயம் மனதை தூய்மைப்படுத்துவதில் உள்ளது. பொறாமையின் முட்களால் மனம் துளைக்கப்பட்டால், கோபத்தின் தீப்பிழம்புகள் எரிந்து கொண்டிருந்தால், பேராசையின் வலை விரிக்கப்பட்டால் எந்த தாவரமோ அல்லது மருந்தும் நீடித்த பலனை தராது. எனவே ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தை உச்சரிக்கவும். நாமத்தை நினைவில் கொள்வது மனதை அமைதிப்படுத்தும். சக்தி பொங்கி எழுகிறது. அதே சக்தி வீட்டின் சுவர்களை ஒரு மந்திரத் தொடுதல் போல சுத்திகரிக்கிறது. திரேதா யுகத்தின் ஒரு பழைய கதையை இப்போது கேளுங்கள். ராஜா சத்யகேதுவின் ராஜ்யம் செழித்து வளர்ந்த போது அவர் மிகவும் மத நம்பிக்கை கொண்டவராகவும் தாராள மனப்பான்மை கொண்டவராகவும் இருந்தார். ஆனால் அகங்காரத்தின் பேய் அவரை ஆட்கொண்டது. அவர் தனது பரந்த அரண்மனையைச் சுற்றி ஒரு கனவு போன்ற தோட்டத்தை உருவாக்கினார். அங்கு ஒவ்வொரு வண்ண பூக்கள் பூத்தன. ஒவ்வொரு வகையான தாவரங்களும் காற்றில் நடனமாடின. ஒரு நாள் சூரியனின் கதிர்கள் தங்கம் போல அரண்மனையை ஒளிரச் செய்த போது ஒரு முனிவர் அவரது அவைக்கு வந்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் அவரது கண்கள் தீவிரமாக இருந்தன. அவர், அரசே, உங்கள் தோட்டம் அழகு நிறைந்தது. ஆனால் நீங்கள் அங்கு அகால மரணத்தை தரக்கூடிய ஒரு செடியை நட்டதால் அமைதியின் சுவடு எதுவும் இல்லை என்றார். ராஜா சிரித்துக்கொண்டே, ஓ முனிவரே, ஒரு சாதாரண செடி எப்படி மரணத்தை கொண்டு வர முடியும்? முனிவர் ஆழமாக பார்த்து, இது கற்றாழை. இது அசாதாரண சக்தியை கொண்டுள்ளது. ஆனால் அது தெய்வீக சக்திகளை உறிஞ்சாது. இது வெறும் உடல் அழகின் சின்னம். பக்தி இல்லாமல் அழகு மட்டுமே இருக்கும் இடத்தில் அழிவின் நிழல் வெகு தொலைவில் இல்லை. ராஜா தனது வார்த்தைகளை புறக்கணித்துவிட்டு நிராகரித்தார். ஆனால் சில மாதங்களுக்குள் ஒரு சாபம் வந்தது போல் இருந்தது. அவரது மகனின் உடல்நிலை மோசமடைந்தது. செல்வ ஆறுகள் வறண்டு போயின. அரண்மனையில் சோகத்தின் மூடுபனி இறங்கியது. முனிவர் திரும்பி வந்து, ராஜா, கடவுள் வசிக்காத இடத்தில் அமைதி எப்படி நீடிக்கும் என்பதை இப்போது புரிந்து கொள்ளுங்கள் என்றார். ராஜாவின் பெருமை உருகியது. அவர் உடனடியாக கற்றாழையை அகற்றினார். அவர் கங்கை நீரால் அரண்மனையை சுத்தம் செய்தார். அவர் துளசியை நட்டார். சில நாட்களுக்குள் அதிசயம் போல மகிழ்ச்சி திரும்பியது. செழிப்பு மீண்டும் மலர்ந்தது. கவர்ச்சிகரமானதாகவோ அல்லது அழகாகவோ தோன்றும் அனைத்தும் அவசியம் மங்களகரமானவை அல்ல என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது.
இயற்கையில் உள்ள சில பொருட்கள் வசீகரிக்கின்றன, ஆனால் அவை ஆற்றல் சமநிலையை சீர்குலைக்கின்றன. கற்றாழையின் மறைக்கப்பட்ட ரகசியம் அறிவியல் கண்ணோட்டத்தில் சமமாக ஆழமானது. இந்த ஆலை இரவின் இருட்டில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. மேலும் சில வகைகள் நச்சுக்கூறுகளை கொண்டுள்ளன. வாஸ்துபடி இது கடவுளையும் செழிப்பையும் குறிக்கும் திசையான வடகிழக்கு திசையின் ஆற்றலை தடுக்கிறது. எனவே அது ஒரு வீட்டில் செழிக்கத் தொடங்கும் போது அது நேர்மறை ஆற்றல் குறைந்து வருவதற்கான அறிகுறியாகும். நச்சுத்தன்மை வாய்ந்த ஒன்று காற்றில் ஊடுருவுகிறது. ஒரு வீட்டின் ஒளி மங்கத் தொடங்கி முகத்தில் சோர்வு தோன்றத் தொடங்கும் போது எதிர்மறை உணர்வுகள் உள்ளே நுழைந்துவிடும் என்று மதிப்பிற்குரிய குருஜி கூறுகிறார். அதனால்தான் இந்த செடி எங்கிருந்தாலும் மனம் அமைதியற்றதாகிவிடும். எண்ணங்கள் ஆலயத் தொடங்குகின்றன. குடும்ப பிணைப்புகள் பலவீனமடையத் தொடங்குகின்றன. வேத எச்சரிக்கைகளும் குறைவல்ல. தங்கள் வீட்டில் அசுப அதிர்வுகளைக் கொண்ட ஒரு செடியை வைப்பவர்கள் ஒரு விளக்கு தன்னை அணைத்துக் கொள்வது போல தங்கள் சொந்த நற்பண்பை அழித்துக் கொள்கிறார்கள் என்று கருட புராணம் கூறுகிறது. எனவே வாஸ்து மற்றும் தர்ம சாஸ்திரம் இரண்டும் கற்றாழை போன்ற தாவரங்களிலிருந்து தங்களை தூர விலக்கிக் கொள்ள அறிவுறுத்துகின்றன. அது அருகில் வளர்ந்திருந்தால் குறைந்தபட்சம் அதன் நிழல் படாதவாறு பிரதான கதவிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ இருந்து விலகி வைக்கவும். கற்றாழையை அகற்றிய பிறகு வீட்டிலிருந்து எதிர்மறையை ஒழிக்க என்ன ஆன்மீக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்? நீண்ட ஆயுள், செல்வம் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை எவ்வாறு உறுதி செய்வது? ஒரு வழிகாட்டியைப் போல இந்த படிகளை ஒவ்வொன்றாக விவரிப்போம். முதலில் கங்கை நீரால் சுத்திகரிக்க தீர்மானியுங்கள். கற்றாழைக்கு விடைபெற்ற பிறகு முதலில் வீடு முழுவதும் கங்கை நீரை தெளிக்கவும். கங்கை நீர் சாதாரண நீர் அல்ல. இது தெய்வீக அதிர்வுகளின் மூலமாகும். கங்கையின் பெயர் எங்கெல்லாம் சொல்லப்பட்டாலும் பாவமும் பயமும் நடுங்கி ஓடிவிடும் என்று மதிப்பிற்குரிய குருஜி கூறுகிறார். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் பிரதான நுழைவாயிலில், பூஜை அறையில் அல்லது சமையலறை மூலையில் அதை தெளிக்கவும். இது சக்தியை சுத்திகரித்து தெய்வங்களின் இருப்பை அதிகரிக்கிறது. கங்கை நீர் கிடைக்கவில்லை என்றால் மஞ்சள் மற்றும் கற்பூரத்தை சாதாரண நீரில் கலந்து அதே அற்புதத்தை செய்யுங்கள். இரண்டாவதாக, ஹனுமான் ஜியின் பெயரை நினைவில் வைத்துக்கொண்டு பாதுகாக்கவும். ஹனுமான் ஜியை நினைவு கூறும் இடங்களில் பேய்கள், ஆவிகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் தங்க முடியாது. அவை ஓடிவிடும் என்று மகாராஜ் ஜி கூறுகிறார். ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை காலையிலும் எழுந்து ஹனுமான் சாலிசா அல்லது பஜ்ரங் பலியை சொல்லுங்கள். வீட்டில் பயத்தின் நிழல், தூக்கமில்லாத இரவுகள் அல்லது அமைதியின்மை இருந்தால் இந்த பாராயணம் உடனடியாக மனதை நிலைப்படுத்தி ஆன்மீக பாதுகாப்பின் சுவரை உருவாக்குகிறது. பூஜைக்குப் பிறகு கற்பூரம் மற்றும் கிராம்புகளை ஒன்றாக எரித்து வீடு முழுவதும் நகர்த்தவும். இது கற்றாழை போன்ற அலைகளை அழிக்கிறது. மூன்றாவதாக, துளசி விளக்கு மற்றும் இறைவனின் நாமத்தை உச்சரிக்கும் ஒளி. கற்றாழையை அகற்றிய பிறகு துளசியை நடுவது பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் துளசி ஒரு சாதாரண செடி அல்ல.
இது பக்தியின் ஒரு உயிருள்ள உருவகம். ஒவ்வொரு மாலையும் துளசியின் முன் ஒரு விளக்கை ஏற்றி இனிமையான குரலில் ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா என்று உச்சரிக்கவும். மதிப்பிற்குரிய குருஜியின் கூற்றுப்படி, துளசியின் அருகே ஒரு விளக்கை ஏற்றுவது இருள் ஆட்சி செய்யும் இடங்களில் அறிவின் ஒளியை பரப்புகிறது. அறியாமை நீங்கும். இதை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் செய்தால் உங்கள் வீட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காண்பீர்கள். அறைகள் இலகுவாக உணரப்படும். உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். மேலும் குடும்ப உறவுகள் மீண்டும் அரவணைப்பால் நிரப்பப்படும். நான்காவதாக, உங்கள் வீட்டில் சங்கு மற்றும் மணியின் இசை. கற்றாழையின் எதிர்மறை ஆற்றல் நீக்கப்பட்டவுடன் நிலையான அதிர்வுகளை பராமரிப்பது முக்கியம். எனவே பிரார்த்தனைகளின் போது சங்கை ஊதி மணியின் ஒலியை பரப்புங்கள். சங்கின் ஒலி எதிர்மறை அதிர்வெண்களை உடைக்கிறது. அதே நேரத்தில் மணி நேர்மறை ஆற்றலை பிணைக்கிறது. சங்கின் ஒலி பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை அழிக்கிறது என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இந்த தீர்வு மதம் சார்ந்தது மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் ஒரு வரப்பிரசாதம். ஐந்தாவது, கடல் உப்பு மற்றும் எலுமிச்சையின் எளிய அதிசயம். வீட்டில் தேவையற்ற சச்சரவுகள் எழ ஆரம்பித்து காற்றில் பதற்றம் பரவத் தொடங்கினால் எதிர்மறை ஆற்றல் கூடு கட்டிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று மதிப்பிற்குரிய குருஜி ஒருமுறை கூறினார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கிண்ணத்தில் கடல் உப்பை நிரப்பவும், அதில் ஒரு முழு எலுமிச்சையை வைக்கவும். தென்மேற்கு மூலையில் வைத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை மாற்றவும். இது எதிர்மறை சக்தியை உறிஞ்சுகிறது. கற்பூரத்தை எரிக்கும்போது அதில் 2 கிராம்புகளை சேர்க்கவும். இந்த கலவை வளிமண்டலத்தை உற்சாகமாக சுத்திகரிக்கிறது. ஆறாவது, கிருஷ்ணரின் நாமத்தை தொடர்ந்து உச்சரிக்கவும். வீட்டின் தூய்மை வெளிப்புறமாக இருப்பதைப் போலவே உள்நாட்டிலும் வலுவாக இருக்க வேண்டும். எனவே தினமும் குறைந்தது 108 முறை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே என்று உச்சரிக்கவும். மதிப்பிற்குரிய குருஜி இந்த நாமத்தை உச்சரிப்பது மிக உயர்ந்த ஆன்மீக பயிற்சி என்று கூறுகிறார். இது வீட்டை சொர்க்கம் போல அலங்கரிக்கிறது மற்றும் பயத்திலிருந்து விடுவிக்கிறது. இது கற்றாழை போன்ற எதிர்மறை சக்திகளையும் விரட்டுகிறது. ஏழாவது, மங்களகரமான தாவரங்களை தேர்ந்தெடுத்து வரவேற்கிறது. இப்போது எந்த தாவரங்கள் எப்போதும் வீட்டிற்கு ஆசீர்வதிக்கும் என்பதை அறிக. பக்தி மற்றும் நீண்ட ஆயுளை பாதுகாக்கும் துளசி அம்லா செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஷமி சனி தோஷத்தை அமைதிப்படுத்துகிறது. பாரிஜாதம் நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது. அசோகர் மரம் மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. வடகிழக்கு மூலையில் அல்லது வடக்கு திசையில் அவற்றை நடவும். இது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு செடிக்கும் அன்புடன் தண்ணீர் ஊற்றி கவனமாக வளர்க்கவும். அன்புதான் மிகப்பெரிய பிரார்த்தனை, கடவுளின் மொழி.
இறுதியாக இதயத்தை தொடும் ஒரு செய்தி. கற்றாழையை அகற்றுவது ஒரு எளிய வாஸ்து பரிகாரம் அல்ல. இது ஆன்மீக மாற்றத்திற்கான முதல் படியாகும். நீங்கள் உங்கள் வீட்டை சுத்திகரிக்கும் போது நீங்கள் உண்மையில் உங்கள் ஆன்மாவை சுத்திகரிக்கிறீர்கள். கடவுள் உள்ளேயே இருக்கிறார், வெளியே அல்ல என்று மதிப்பிற்குரிய குருஜி கூறுகிறார். மனதிலிருந்து அசுத்தங்கள் கழுவப்படும் போதுதான் அவர் வீட்டிற்குள் நுழைவார். எனவே உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். உங்கள் எண்ணங்களை சுத்திகரிக்கவும், செயல்கள், பெயர் மற்றும் நம்பிக்கையால் உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கவும். அப்போதுதான் உண்மையான அமைதி நிலவும். பக்தர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் உங்கள் தனிப்பட்ட நலன்களை மனதில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வாஸ்து சாஸ்திர வைத்தியங்களை முயற்சிக்கவும். இந்த வீடியோ மூலம் எங்கள் சேனல் எந்த வகையான கூற்றுகளையும் செய்யவில்லை. இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து குழு சேரவும்.